கொழும்புல சுதந்திர தினம் நடக்குது. அதே போல் வந்து வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நோக்கத்தை சொல்லுங்க. அதில்
දෙමළ තේරෙන්නේ.
සිංහල කතා කරන්න ඔයා මොනවද කරන්නේ අර?
මේ කියලා තියෙන කරන දේ තමයි.
පොඩ්ඩක් කතා කරන්න.
මං අපි ආසා අපේ රටේ මේ තියෙන සිංහල දෙමළ ප්‍රශ්නේ ඒක අපි විසඳ ගන්න ඕන දෙයක්.
இதில் பாருங்க, கோட்டைக்கு மேலே இருந்து வந்து ஆக்கள் பார்க்கணும் பாருங்க, கையெல்லாம் காட்டி பார்த்தீங்களா? அதாவது இலங்கையின் 77வது சுதந்திர தினம் தான் நடக்குது. இதே போல் தமிழருக்கு சுதந்திரம் கிடைக்கல என்று சொல்லியும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது கருப்பு கொடி கட்டி யாழ்ப்பாணத்தில் கோட்டை அடியிலையும் சுதந்திர தினம் நடந்து கொண்டிருக்குது. நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இங்கே யாழ்ப்பாணத்தில் தற்போது என்ன நிகழ்வுகள் நடக்குது என்பதுதான் பதிவு பண்ணி கொண்டிருக்கிறேன். வந்து இதில் வேறு எந்த நோக்கம் இல்லைன்றதையும் தெரியப்படுத்துகிறேன். Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து யாழ்ப்பாணம் கோட்டையடியில் நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து இதில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. அதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் போல இருக்குது. அது வந்து கொண்டிருக்குது. பாப்போம் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, ஆர் ஆர் வருகினம்ன்றது அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்க்கலாம் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்க, காணொலி சொல்கிறோம், நேரடியாக பார்க்கலாம். பாருங்க பாருங்க, இதில் வந்து தவில்கள் மேளங்களோட நிற்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து கொடிகளை ஏந்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. மக்கள் நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறேன் பார்ப்போம். பாருங்க, இதில் வந்து கொடிகளோட வந்து வச்சிருக்கேன். இதுலேயும் கொடி வச்சிருக்கேன் பாருங்க முன்னுக்கு.
கொழும்புல சுதந்திர தினம் நடக்குது. அதே போல் வந்து யாழ்ப்பாணத்தில் கோட்டை அடியிலையும் சுதந்திர தினம் நடந்து கொண்டிருக்குது. நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். இவ்வளோ மக்கள் வந்து நடந்தும் மோட்டார் சைக்கிள்லையும் வாகனங்கள்லையும் வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கணும். கிட்டத்தட்ட வந்து கோட்டையின் தொங்கல் வரைக்கும், அதாவது பண்ணையின் கரை வரைக்கும் வந்து வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இவ்வளோ பேர் வந்து சொல்லி பாருங்க. ஆக்களை கிட்டத்தட்ட கோட்டையால் திரும்பி வந்து நீங்கள் பாருங்க. அதாவது கோட்டையில் முன்பக்கத்துலேருந்து திரும்பி பின்பக்கம் வரும் வரைக்குமான இடையில வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த வாகனங்கள்லையும் நடந்து வந்து அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாப்பம், கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் அவைகள்ட்ட கேட்டு கதைச்சு கொள்ளலாம். அவைகள்ட்ட உணர்வுகளை வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஆட்டோக்கள் வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க பாருங்க, ஆட்டோக்கள் வந்து ஒன்று நிற்கிது பாருங்க. இதில் சின்ன ஆக்களை பாருங்க, எல்லாம் வச்சு எடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க, இங்கே சைட்லேயும் பாருங்க, ஃபுல்லாகவே மக்களாக இருக்கு பாருங்க. முன்னுக்கு போய் பார்ப்போம். நாடகம் பேரணி வந்து போய்க்கொண்டே இருக்குது வந்து நாங்கள் முன்னுக்கு போய் பார்ப்போம். அதாவது யாழ்ப்பாண டவுனில் தான் வந்து டவுனை நோக்கி தான் போய்க்கொண்டிருக்கேன் நினைக்கிறேன். வந்து கிட்ட போய் பார்ப்போம். அவருடைய கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தால் கதைப்போம். அதாவது இலங்கையின் 77வது சுதந்திர தினம் தான் நடக்குது. இதே போல் தமிழருக்கு சுதந்திரம் கிடைக்கல என்று சொல்லியும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது கருப்பு கொடி கட்டி போராட்டங்களில் ஈடுபடுறதாகவும் நான் கேள்விப்பட்டேன். அந்த காணொளிகளையும் பதிவு பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். பாப்போம் பாருங்க. முன்னுக்கு கோட்டைக்கு முன்னால் வந்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கு. கோட்டை சைடில் அந்த பண்ணை கரையோட போய்க்கொண்டிருக்குது. இதில் பாருங்கள், கோட்டைக்கு மேலே இருந்து வந்து ஆக்கள் பார்க்கணும் பாருங்க, கையெல்லாம் காட்டி பார்த்தீங்களா?
இதில் முன்னே பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோட்டைக்கு முன்னுக்கு வந்து வந்து கொண்டிருக்கு பாருங்க இந்த பேரணிகள். இப்போ சரியா வந்து கோட்டைக்கு முன்னுக்கு வந்துட்டு இந்த ஆர்ப்பாட்டங்கள் வந்து. அண்ணா, எங்கே போய் முடிக்க போறீங்க ஆர்ப்பாட்டத்தை? இந்த இதை எங்கே எங்கே கொண்டு வர்றீங்க?
இது கடைசியா இங்க தான் ஹோலுக்கு போகுது, கலாச்சாரம் மண்டபம்.
கலாச்சாரம் பாருங்க, இதில் வந்திருக்கேன், நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இப்போ சரியா இந்த ஆர்ப்பாட்டம் வந்து கோட்டைக்கு முன்னுக்கு வந்து கொண்டிருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை. இது வந்து சரியாக வந்து இந்த கலாச்சார மண்டபம் இருக்குதானே, இப்போ அந்த திருவள்ளுவர் மண்டபம் என்ற பேர் மாற்றப்பட்டிருக்கு. அந்த அவடத்தை தான் போயிட்டு இந்த இந்த ஆர்ப்பாட்டம் முடியுமோ என்று சொல்லி சொல்லி நம்ம வந்து பார்ப்போம். அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இங்கே யாழ்ப்பாணத்தில் தற்போது என்ன நிகழ்வுகள் நடக்குது என்பதுதான் பதிவு பண்ணி கொண்டிருக்கிறேன். வந்து இதில் வேறு எந்த நோக்கம் இல்லைன்றதையும் தெரியப்படுத்துகிறேன். பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி.
மற்றது மக்களே, அதே நேரத்தில் வந்து நூலகத்துக்கு பக்கத்தில் இருக்க சந்தியில் வந்து பாருங்கள், இதில் சந்தியில் முன்னாடி பாருங்கள் யாழ் கோட்டை என்று இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு சந்தி இருக்குது பாருங்கள். அதுலேயும் வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஒரு கொண்டு பேனர்களை வச்சு ஒரு கவன ஈர்ப்புல ஒரு ஐயா ஒரு ஆள் ஈடுபட்டு கொண்டிருக்கார் பாருங்க. இதில் இங்கிலீஷில் தமிழில் சிங்களத்தில் கூட இதில் போட்டிருக்கணும் பாருங்க. உலக போரின் தீயை அணைத்து உலக அமைதியை ஏற்படுத்துங்கள்னு சொல்லி ஒரு போட்டிருக்கார் பாருங்க. போட்டுட்டு இதில் வந்து இதெல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க. சில வசனங்கள் எல்லாம் போட்டு இந்த ஐயா தான் வந்து அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கார். அதே நேரத்தில் வந்து இந்தியாவில் வந்து கோட்டையில் இருந்து சொல்லி ஒரு அதாவது சுதந்திரத்தை முன்னிட்டு வந்து ஒரு பேரணி ஒன்று வந்து கொண்டிருக்குது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நோக்கத்தை சொல்லுங்க. அதில்
දෙමළ තේරෙන්නේ.
සිංහල කතා කරන්න ඔයා මොනවද කරන්නේ අර?
මේ කියලා තියෙන කරන දේ තමයි.
පොඩ්ඩක් කතා කරන්න.
මං අපි ආසා අපේ රටේ මේ තියෙන සිංහල දෙමළ ප්‍රශ්නේ ඒක අපි විසඳ ගන්න ඕන දෙයක්.
හරි.
මේක ජාත්‍යන්තරේ අපි කතා කරන්න ඕනේ. අවුරුදු ගණනාවක් දැන් ජිනීවා වල කතා කරනවනේ.
ඔව් ඔව්.
එයාලා අර එයාලගේ හොද්ද බොර වෙනකොට මේ රම්පේ කරපිංචා වගේ අපි විසි කරනවා. ඒක වෙන්න බෑ.
හරි.
අපේ රටේ නීතියක් තියෙනවනේ. අපි ඒකට ගරු කරනවනේ අධිකරණ. ඒ අධිකරණ වලින් මේ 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 මෙව විභාග කරන්නකෝ. එතකොට ඒකනේ ජාතික සමගිය කියන්නේ.
හරි.
දැන් ජිනීවා වල ගියොත් ඒ එනකොට ආයෙත් සිංහල දෙමළ කියලා
முன்ன பாருங்க, இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இப்போ தற்போது நூலகத்தை நோக்கி போய் கொண்டு பாருங்க.
ඔහොම ගිහිල්ලා දෙකෙක් කරලා මෙතෙන්ට ඇවිල්ලා ආපහු මෙහෙම යනවා.
யாழ்ப்பாண நூலகத்தை முன்னுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டு பாருங்க முன்னுக்கு.